வணக்கம், உங்கள் Rameishomh பேசிட்டு இருக்கேன். Tirumala latest அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா, Tirumala ஸ்ரீவாரி தர்ஷனத்துக்கு வர்ற பக்தர்கள் கிட்ட வந்து T T D employees கொஞ்சம் மரியாதை இல்லாமல் பிஹேவ் பண்ணுறது, கொஞ்சம் ரேஷாக பிஹேவ் பண்ணுறது, இது போல் பிஹேவ் பண்ணுற மாதிரி பக்தர்கள் கிட்டேருந்து டிடிடிக்கு ஜென்ரலாக கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டே இருக்கும். ஸோ இப்போ latest ஆக வந்திருக்கிற T T D chairman என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, டிடிடியில் ஒர்க் பண்ணுற எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அவங்களோட நேமு பேட்ஜ், அதாவது பாக்கெட் மேலே அவங்க நேம் பேட்ஜ் வைக்கிறோம். ஸோ அதில் வந்து அவங்க நேம் இருக்கும், டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ இதனால யாராவது பக்தர்கள் கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாலோ ரேஷாக பிஹேவ் பண்ணாலோ ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ எம்ப்ளாயீஸ் பக்தர்கள் கிட்ட மரியாதையாக பிஹேவ் பண்ணணும், சாஃப்டாக பிஹேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி T T D chairman சொல்லியிருக்காரு. ஸோ ஷார்ட்லி T T D எல்லா எம்ப்ளாயீஸ்க்கும் பாக்கெட் மேலே அந்த பேட்ஜில் வந்து அவங்க நேம் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணாலோ ரேஷாக பிஹேவ் பண்ணாலோ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அவங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி யாராவது அது போல் மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னா பக்தர்கள்கிட்ட கண்டிப்பாக நாங்கள் எம்ப்ளாயி மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி T T D chairman சொல்லியிருக்காரு. இது நம்ம போல சாதாரண பக்தர்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதம் வந்து இருபத்தி நாலாம் தேதி T T D board meeting, second meeting அது. ஸோ நடக்க போது இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி. அதில் வந்து இன்னும் நிறைய இன்னும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. சர்வதர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்ட updates கூட நம்மளுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இருபத்தி நாலாம் தேதி போர்டு மீட்டிங்கில் இன்னும் நிறைய டிசிஷன்ஸ் எடுக்க போகிறோம்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கு T T D. சர்வதர்ஷனத்துக்கு டோக்கன் இஷ்யூன்றது டெய்லி இருக்குது. ஏன்னா கமெண்ட்ஸில் வந்து பக்தர்கள் அந்த டவுட்ஸ் கேட்டுட்டு வரீங்க சர்வதர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்டு. மிட் நைட்டே நம்ம Tirupati வந்துட்டோம்னா ஏர்லி மார்னிங் ஒரு ஒரு மணிக்கெல்லாம் இஷ்யூ ஸ்டார்ட் பண்ணுவாங்க டெய்லி டோக்கன்ன்றது. ஸோ டோக்கன் வாங்கிட்டோம்னா சேம் டே தரிசனம் பண்ணுறது பார்த்துட்டு வரலாம். ஸோ மேக்ஸிமம் சர்வ தர்ஷனம் டோக்கன் வாங்கிக்கிட்டு தர்ஷனத்துக்கு போகிறதுக்கே பிளான் பண்ணி மிட் நைட்டே Tirupati யில் இருக்கிற மாதிரி பாருங்கள். எல்லா வீடியோலையும் காமனாக சொல்கிறது தான் இது. ஏன்னா மத்தியானம் வந்தால் டோக்கன் கிடைக்குமா, நாங்கள் சாயந்தரம் வந்தால் டோக்கன் கிடைக்குமான்ற மாதிரி டவுட்ஸ் கேட்டுட்டு வரீங்க.
நீங்கள் மத்தியானம் வந்தாலும் சரி, சாயந்தரம் வந்தாலும் சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இம்மீடியட்டாக விஷ்ணு நிவாசம் அப்படி இல்லைன்னா ஸ்ரீனிவாசம் போய் அங்கே டோக்கன் இருக்கோ இல்லையோ ஒரு வாட்டி போயிட்டு ஸ்டேட்டஸ்ன்றது பாருங்கள். இருந்தால் நம்ம வாங்கிடலாம். நெக்ஸ்ட் டே அர்லி மார்னிங் ஒரு மூணு மணி மணி நாலு மணி ஸ்லாட் வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. நம்ம கரெக்டாக ஈவினிங் டைம் வந்தால் கூட டோக்கன் கிடைக்கும். ஆனால் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா க்ரௌடு மேலே தான் டிபெண்ட் ஆகும். அதனால் நீங்கள் பை ட்ரெயினில் வந்தீங்கன்னா எதிர்க்க விஷ்ணு நிவாசம் போயிடுங்க, பை பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஸ்ரீனிவாசம் போயிடுங்க. ஸ்டேட்டஸ் பாருங்கங்க, இருந்ததுன்னா இமீடியட்டாக டோக்கன் வாங்கிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி அப்டேட். ஸோ TTD எம்ப்ளாயீஸ்க்கு அந்த பேட்ஜ் பாக்கெட் மேலே அவங்க நேமு, டிபார்ட்மெண்ட் நேம் இருக்கும். ஸோ யாராவது மிஸ்பிஹேவ் பண்ணாங்கன்னா அவங்க மேலே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் TTD சேர்மன் வந்து நாங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது பக்தர்களுக்கு ஒரு குட் நியூஸ். ஸோ இதுதான் இன்னைக்கு அப்டேட். ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.